Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பரம உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிடுறாப்புல. ஸோ திருடினதே இளமதியோட தம்பி சரவணன் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி இங்கே வீட்லேயே வந்து உன் தம்பி தான் திருடினா, உன் தம்பி திருடிவிட்டு என் மேலே பழிய தூக்கி போடுறான் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரிஷி வேறையா உள்ளார வந்து பயங்கர ஹீரோ மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரத்தை யூஸ் பண்ணி நம்ம பரமனை ரொம்பவுமே அவமானப்படுத்திடுறாங்க. இதனால் பரமனுக்கு பயங்கரமான கோபம். ஸோ இப்போ நாளைக்கு வந்து பரமதி இளமதி கொடுத்த அந்த துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து, நான் ஹெல்ப் பண்ணேன் உனக்கு, ஆனால் நீ என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னையே நீ வந்து இப்படி பண்ணிட்ட, இதுக்கப்புறம் நீ கொடுத்த ட்ரெஸ்ஸு மட்டும் எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி கடை முன்னாடி இளமதி கிஃப்டாக கொடுத்த துணியை எடுத்துகிட்டு வந்து போட்டு நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டு போயிடுறாப்புல நம்ம பரம. அதை பார்த்துட்டு இளமதி ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.